வணக்கம். குலசை தசரா காளி வேடம் விரத சாப்பாடு வழிமுறை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கமாண்டில் கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே குலசை தசரா திருவிழாவுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் மாலை போட்டு அல்லது நாற்பத்தி ஒரு நாட்கள் அல்லது அதிலும் கூடுதல் மாலை அணிந்து விரதம் கடைபிடிக்கிறோம்னு சொன்னால் எப்படி தசராவுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அதல்லாது காளி வேடத்திற்குன்னு தனி விரத முறை இருக்குதான்னு கேட்டிங்கன்னா உண்டு. அதை காளி வேட பக்தர்கள் அல்லாது நிறைய பக்தர்கள் கடைபிடிப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் தசராவுக்கு நம்ம வந்து காளி பக்தர்கள் போலவே நாமும் விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. அது எப்படி, அந்த முறை என்ன, குறிப்பாக சாப்பாடு வழிமுறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நேரம் பச்சரிசி சாதம். தசரா அப்படின்னாலே ஒரு நேரம் பச்சரிசி சாதம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஒரு சிலர் அவரவர்களுடைய சூழ்நிலை கருதி அந்த பச்சரிசிக்கு பதிலாக வீட்டில் பொங்கக்கூடிய புழுங்கல் அரிசியை சாப்பிட்டு தங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பாங்க. மற்றபடி வழிமுறைன்னு கேட்டிங்கன்னா ஒரு நேரம் பச்சரிசி சாதம், மதியம் அல்லது இரவு அல்லது காலை, அது அந்த பக்தர்கள் எப்படின்னு சொல்லி தீர்மானித்து கொள்வாங்க. பெரும்பாலானவர்கள் பார்த்திங்கன்னா மதியம் ஒரு நேரம் பச்சரிசி சாதம் எடுத்துக்குவாங்க. அதுக்கு தொட்டுக்கிடுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோள கருப்பட்டி அல்லது அச்சு வெல்லம் அல்லது ஒரு சிலர் தேங்காய் துவையல் அல்லது வேறு பருப்பு துவையல் அல்லது சாம்பார். அதாவது தால்சம் பண்ணக்கூடாது, நல்ல சுவையறிந்து ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து சமைக்கக்கூடிய அந்த துவையலாக இருக்கட்டும் சாம்பாராக இருக்கட்டும், என்ன குழம்பு வைக்கிறோமோ ஒரு புளித்தண்ணியே வச்சாலுமே நல்லா உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு பார்த்து சமைக்கக்கூடாது. ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டு உப்பு காரத்தை போட்டு சமைச்சு அதை படைச்சி அதை நம்ம விரத சாப்பாடாக எடுத்துக்கணும் அப்படிம்பாங்க. காலையும் இரவும், அதாவது மற்ற இரண்டு வேளைகளுக்கும் பார்த்திங்கன்னா டிஃபன் எடுத்துக்கலாமா, இட்லியோ தோசையோ எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி சாப்பிடக்கூடாது. அது வந்து விரதத்தில் வராது. ஒரு நேரத்து சாப்பாடுன்னா ஒரு நேரம் பச்சரிசி சாதம், அதோட அதுதான் சாப்பாடு. மற்ற நேரங்களில் பழங்கள், ஒரு ரெண்டு பழம் சாப்பிடலாம், ஒரு ஆப்பிள் சாப்பிடலாம், ஒரு மாதுளையோ, அது நமக்கு என்ன கிடைக்குதோ ஒரு ஏதாவது ஒரு பழ வகைகள் ரெண்டு பழங்களை சாப்பிட்டுக்கலாம். அல்லது பொரியும் கடலையும் சேர்த்து சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இதுதான் காளி வேடத்திற்கான விரத சாப்பாடு வழிமுறை. அதல்லாது இப்போ ஒரு கோயிலுக்கு நம்ம போயிருக்கிறோம், அந்த கோயிலில் அன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க, நான் ஏற்கனவே மதியம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா சரி ரைட்டு, காளி வேடம் அப்படின்னா ஒரு நேரம் சாப்பாடு தான் சொல்லி அந்த அன்னதானத்தை தவிர்த்து கொள்ளலாம். இல்லை நான் இன்னும் சாப்பிடலை, இது வந்து மதிய அன்னதானம் அப்படின்னா அந்த அன்னதானத்தை தெய்வத்தின் அருட்பிரசாதமாக எண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். மற்றபடி கோயிலில் கொடுக்கக்கூடிய பொங்கலோ தயிர் சாதமோ அது வந்து தெய்வம் தரக்கூடிய அருட்பிரசாதம், அந்த அருட்பிரசாதங்களை எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி தண்ணி நல்லா குடிங்க. விரத காலத்தில் தண்ணியும் லிமிட்டாக தான் குடிக்கணுமாலாம் நினைக்கக்கூடாது. தண்ணி தாராளமாக குடிங்க. குளிர்பானங்கள் நல்ல இளநீர், லெமன் ஜூஸு நம்ம காளிக்கு வச்சு படைக்கக்கூடிய லெமன் நேற்று பூஜையில் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த லெமனை எடுப்போம், அல்லது அடுத்த வெள்ளி, அல்லது சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலேயே எலுமிச்சை மரம் இருக்கும், தினசரி சாமிக்கு எலுமிச்சம்பழத்தை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாற்றக்கூடிய எலுமிச்சம்பழத்தை நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். தண்ணி நீர் ஆகாரங்கள் தாராளமாக எடுத்துக்கிடுங்க. அது வந்து விரத காலத்தில் நீர் சத்து குறைபாடு இல்லாமல் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். அதே நேரத்தில் ஓ நீர் ஆகாரங்கள் குடிக்கலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த கேஸ் ஐட்டங்கள் அந்த மாதிரியான குளிர்பானங்களை தவிர்த்துடுங்க, முற்றிலும் தவிர்த்துடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நேர சாப்பாட்டோடு இருப்போம், நம்ம வயிறு வந்து அரை வயிறும் குறை வயிறுமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸ் ஐட்டங்கள்லாம் குடிப்பது அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாதிரி உடம்புக்கு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரியான குளிர்பானங்களை தவிர்த்து இளநீ குடிங்க. மற்றபடி அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் பிஸ்கட்டோ வடையோ இந்த எண்ணெய் பலகாரங்களையும் சேர்க்கக்கூடாது. அதற்காகத்தான் நம்ம சாப்பிட்ற விரத சாப்பாடை கூட தால்சம் பண்ணக்கூடாது. நீங்கள் பருப்பு குழம்பு வைக்கிறீங்களா, சாம்பார் வைக்கிறீங்களா, பருப்பு அள்ளி போடுங்க, காய்கறி அள்ளி போடுங்க, அப்படியே கொதிக்க விட்டு நல்லா குழஞ்சி வந்ததும் அப்படியே இறக்கி வச்சு சாப்பிடணும். தால்சம் பண்ணக்கூடாது, நல்லா சுவையாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது அதற்காகத்தான். ஏன்னா தால்சம் பண்ணி நல்லா சுவையாக சாப்பிட ஆரம்பித்தோன்னா அப்படி சாப்பிடும் பொழுது ஏ கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிடுவோமே, ஏ கூட்டு ஒன்று நல்லா தால்சம் பண்ணி வச்சுக்கிடுமேன்னு சொல்லி அந்த நாவு வந்து சுவையறிந்து சாப்பிடக்கூடாது. ஒரு அர்ப்பணிப்போட பக்தியோடு காளியை நினைத்து நம்மளுடைய விரதத்தை கடைபிடிக்கணும். காளியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். நல்லா எனக்கு அருள் வரும், அதனால் நான்லாம் விரதம் இருக்க தேவையில்லை, காளி வந்து சொன்னாலா இப்படி கடுமையாக விரதம் இருக்கணும்னு காளி சொன்னாலா சும்மாவே என் மேலே அருள் வருது, இன்னும் கடுமையாக இருந்தால் இன்னும் கடுமையாக உக்கிரமாக இறங்கிடுவா அப்படின்லாம் நமக்கு நாமாவே நினச்சிக்கிட்டு அந்த ஒரு நேரத்து சாப்பாடு விரத முறையை மாற்றி அமைத்து, கே காளிலாம் அப்படிலாம் சொல்லலப்பா, நல்லா சாப்பிடு, நல்லா பக்தியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக போகக்கூடாது. பக்தி அதையும் தாண்டி நம்ம ஒரு தெய்வத்தினுடைய அருளை நம்ம சுமக்க போகிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த தாய்க்கான வழிபாட்டு முறையையும் சரி விரத முறையையும் சரி முறையாக கடைபிடிக்கணும். அதில் நம்ம வித்தியாசம் பார்க்கக்கூடாது. இல்லை இல்லை நமக்கு நல்ல அருள் வருது, அதனால் விரதம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அவளுடைய அருள் முழுமையாக இறங்கிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வெறும் அருளுக்காக மட்டும் இங்கே யாரும் வந்து கடுமையாக விரதம் இருக்கலை. அவளுடைய அருளையும் தாண்டி அவளுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அவள் எந்நேரமும் நம் நெஞ்சத்தில் குடியிருக்க வேண்டும். அதனால் தாய்க்கான காளிக்கான வழிபாடு, காளிக்கான விரத முறை அப்படின்னு சொன்னால் ஒரு நேரத்து சாப்பாட்டு விரத முறையை கடைபிடித்து சிறப்பான முறையில் விரதம் இருக்கும் பொழுது அந்த காளி தேவியினுடைய அருளையும் சரி அவளின் அருள் வாக்கையும் சரி பரிபூரணமாக பெற முடியும். என்றென்றைக்கும் காளி தேவி நம் நெஞ்சத்தில் குடியிருப்பாள். அன்னையின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். இந்த தசராவுக்கு சிறப்பான முறையில் விரதம் இருப்போம். இதுதான் காளி வேடம் அணியக்கூடிய பக்தர்களுக்கான விரத சாப்பாடு வழிமுறை. அதை பக்தர்கள் எல்லாம் சிறப்பாக கடைபிடிப்போம். தாயினுடைய அருளை பரிபூரணமாக பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.